இப்போ வந்து காலர் அயனிங் பண்ணி முடிச்சாச்சுங்களா? இப்போ வந்து இதை அது எப்படி வெட்டி தைக்கலான்னு பார்க்கலாங்க. சரிங்களா? தெரியுதுங்களா? இப்போ கலரில் இருக்கனால உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு தெரியும். இப்போ வெட்டுற பாருங்க, எவ்வளோ துணி விட்டு வெட்டுறேன்னு பாருங்க. அதுவும் மடிச்சு தைக்கணும். ஓகேங்களா? இப்போ அடுத்து இந்த கேப் சொன்ன பார்த்தீங்களா, ஒட்டும் போது அது பாருங்க, நெக்கில் தான் துணி இருக்கணுங்க. ஓகேங்களா? வெட்டியாச்சு. இப்போ தனித்தனியாக எடுத்தாச்சுங்களா? தனித்தனி பிட்டை வந்தாலும் இந்த கால்குலேஷன் பண்ணி ஒட்டிக்கலாம். இப்போ இதை பாருங்க, மடிச்சு தைக்கிறேன், தெரியுதுங்களா? மடிச்சு தைச்சி குதிரை இடைங்க, குதிரை இடைன்னா பாருங்க, நான் தைக்கிறேன் பாருங்க. இந்த எண்டுல இருந்து ஊசிக்கு கணக்கு வச்சுக்கோங்க. மடிச்சு தைக்கணுங்க. ஓகேங்களா? இது வந்து ஆட்டோமேட்டிக் மிஷின் அப்படிங்கிறதுனால நூல் அதே கட் பண்ணிக்கும். ஓகேங்களா? தையல் தெரியுதுங்களா? குதிரைடா இது ஒரே மாதிரி வரும் தையல். ஓகேங்களா? இப்போ அடுத்தது காலர் தப்போம். இது மாதிரி ஒரு கிட்ட எடுத்துக்கலாங்க. கிட்ட எடுத்துக்கிட்டு இது மேலே அப்படி வச்சுக்கலாங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் போட்டுருங்க. இந்த பாயிண்ட் வந்தோடனே நூல் கொஞ்சம் வேஸ்ட் நூல் இருந்ததுன்னா, அந்த மாதிரி வேஸ்ட் நூல் இருந்ததுன்னா ஜானுக்குரிய ரெண்டாம் மடிச்சிக்கங்க. சிங்கிளாக போடுறதுனாலும் போட்டுக்கங்க. அடியில் பாருங்கள், அந்த பாயிண்டில் ஒரு குத்து இப்படி போட்டு இப்படி எடுத்துக்கங்க. எடுத்துட்டு காலர் திருப்பி அந்த நூலை எடுத்து இந்த பக்கம் விட்டுக்குங்க. ஓரமாக அப்படியே தையலுங்க. பாயிண்ட் வந்தோன்னா நிறுத்திக்கங்க. அப்படியே நூல் எடுத்து ரெண்டுமே இந்த கையை இப்படி இழுத்துக்குங்க. வைக்கும்போது இப்படி இழுத்துக்குங்க. இதை மட்டும் இப்படி கொண்டு போய் டைட்டாக வச்சு ஒரு குத்து குத்தி இந்த பக்கம் இப்படி எடுத்து இந்த ரெண்டு நூலையும் காலர் இப்படி திருப்பிக்குங்க. கொண்டாந்து இப்படி உள்ளே விட்டுருங்க. உள்ளே விட்டுட்டு மாதிரி ஓரமாக இப்படி இப்படி தைச்சி டேக் அடித்து எடுத்துருங்க. இவ்வளோ துணி விட்டு வெட்டிக்குங்க. இதெல்லாம் சிம்பிள் மெத்தேடுங்க, ஈஸியான மெத்தேடு. அப்புறம் இப்படி திருப்பிங்க. கிழிச்சிட்டு இந்த நூலை அப்படி லேசாக இழுத்தீங்கன்னா அந்த பாயிண்ட் நல்லா வந்துருங்க. ஓகேங்களா? நூல் நல்லா எடுத்துருங்க, பிசுறு இல்லாத அளவுக்கு எடுத்துருங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பக்கம் லேசாக குத்தி விட்டு அந்த நூலை அப்படி இழுத்தீங்கன்னா போதுங்க, பாயிண்ட் அப்படியே அக்யூரேட்டாக வந்துடும். ஓகேங்களா? அது தெரியுதுங்களா பாயிண்ட்டு?
இப்போ என்ன பண்ணுவோம்னா, இதுக்கு பேர் காலர் போனுங்க, தெரியுதுங்களா? இந்த உள்ளார பிடிங்க, உள்ளே வந்து இந்த பொசிஷனில் இருக்கணும். ஓகேங்களா? இந்த இடத்துல பாயிண்ட்டுக்கு கொஞ்சம் கீழே வச்சுக்கோங்க. தெரியுங்களா? அந்த பாயிண்ட்டு ரொம்ப ஒன்றா வச்சோன்னா குத்திட்டு வெளியில் வந்துடும். நாலாவ நாலாவா இப்படி வச்சு இப்படி பிடிச்சிங்க, அச்சு தெரியும் பாருங்க. அதே மாதிரி குதிரை அடிக்கு ஒரு தையல் அப்படியே திருப்பிங்க. இதே அளவு இந்த பக்கம் வந்தீங்க, அப்படியே திருப்பிங்க, அப்படியே தேய்ங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா இந்த பொசிஷனில் வரணுங்க. ஓகேங்களா? உள்ளார அவ்வளோதாங்க. ஒரு புள்ளி வெளியில் இருக்கிற மாதிரி உள்ளார இந்த பாயிண்ட்டுக்கு அதுக்கும் அப்படியே தைக்கிறீங்க. அவ்வளோதாங்க. இது ஆட்டோமேட்டிக் மிஷினுங்கிறதுனால நூல் தானே கட் ஆயிரும், தானே டேக் அடிச்சுக்கும். அது ஒண்டை வெட்டிடுங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ நாம் ஏற்கனவே வச்சுக்கிறேன் நெக்கு. இந்த வெட்டினதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ஐனிங்களா, எதுக்காக இந்த எட்ஜில் வந்து வெட்டி விட்டுருக்கோம் அப்படின்ட்டு. இந்த எண்டு இருக்குது பார்த்தீங்கன்னா அதுதான் அடையாளம். இதுவும் இதுவும் ஒன்றை பார்த்தாப்புல வச்சு அப்படியே ஒண்டை இந்த கேன்வாஸ் ஒண்டை ஒரு தையலுங்க. இது இந்த பிட்டும் இந்த கீழே இருக்கிற காலரும் ஒரே அளவு இருக்குங்க. அப்படியே வச்சு தைக்கிறீங்க. அவ்வளோதாங்க, அவ்வளோதான். இப்போ அடிநெக்கு ஜாயிண்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஒரு பிட்டை எடுத்துக்கிறோம். கரை பீஸு விட்டுட்டு நம்ம தப்போம். கரை பீஸு செட் ஆகாது, இழுத்துட்டு வரும். வைக்கிறீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஓரமாக அது உள்ள அப்படி தையல் அடித்து அந்த கார்னர் வந்து அப்படி திருப்புறோம். அதே ஓரமாக இதே அந்த தையல் மேலேயே அந்த தையல் அடிக்கிறோம். அந்த கார்னர் வந்து அப்படி நிறுத்தி ஊசி உள்ளே இருக்கணும். அப்படியே திருப்பி அவ்வளோதான், காலர் ரெடி. வெட்டு விட்டு திருப்பினா காலர் ரெடிங்க. அவ்வளோதான், சிம்பிளுங்க. லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்படி திருப்புறோம். இந்த பாயிண்ட்டுக்கு மட்டும் கத்திரி இப்படி லேசாக எடுத்து இப்படி இப்படி துணி இப்படி நவுத்து போயினா போதும். ஓகேங்களா? இந்த பாயிண்ட் மட்டும் இப்படி நவுத்திட்டா போதும். பாருங்க, இப்படி இருக்குது, வச்சிருக்கிறோம். அப்படி அப்படி திருப்பி விட்டு நகத்தில் ஒரு குத்து குத்துனாலே போதும். அப்படி குத்தி உங்களுக்கு வரலைன்னா கத்திரி லேசாக விட்டு எடுத்தீங்கன்னா அந்த ஷேப் வந்துடும். ஓகேங்களா? அந்த பாயிண்ட் கத்திரி ரொம்ப உள்ளே விட்டிங்கன்னா ஓட்டை விழுந்துருங்க, ஓட்டை விழுந்து வெளியில் வந்துடும். ஓகேங்களா? அப்புறம் என்ன பண்ணுறோம்னா இன்னும் எடுத்து விட்டுக்கிறோம். வச்சு ஒரு கீர் அப்படி அப்படி கீறுனீங்கன்னா அப்படி நச்சுன்னு வந்து உட்காந்துக்குங்க. அப்படி திருப்பி போட்டு நகத்தில் அந்த ஜாயிண்டை ஒரு கீறு எடுத்து விட்டு ஒரு கீறு கீறி அப்படி எடுத்து விட்டு ஒரு சென்டிமீட்ரு இந்த குதிரை எடைன்னு சொல்லுவோம், ஒரு சென்டிமீட்டர் துணி விட்டு இப்படி நம்ம வெட்டிக்கிறோம். அவ்வளோதாங்க, காலர் ரெடி. இப்போ காலர் ரெடி ஆயிடுச்சுங்களா? சரிங்களா? இது ஜாயிண்ட் பண்ணும்போது அந்த துணி தேவைப்படுங்க. அப்புறம் ரெண்டாக மடிக்கிறோம். அது பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்டு இந்த பாயிண்ட்டு இந்த பாயிண்ட்டு இதெல்லாம் ஒரே மாதிரி இருக்கணுங்க. புரியுதுங்களா? இது ரெண்டும் ஒன்றா இருக்கும், ஒன்று மேலே ஒன்று இருக்கணும். இதுவும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஒன்று மேலே ஒன்று இருக்கணும். இந்த லென்த்தும் பார்த்தீங்கன்னா ஒன்று மேலே ஒன்று கரெக்டாக இருக்கணுங்க. அவ்வளோதான் சென்டருங்க. இது பிடிச்சிங்க, அப்படி ஒரு இழுக்கிறீங்க, இந்த சென்டருங்க. ஓகேங்களா? இதுக்கு பார்த்தீங்களா, இதுக்கு இதுக்கு சென்டர்.
அடையாளம் லேசாக வெட்டிக்கிறீங்க. எதுக்குன்னா இது இதுங்க, இந்த அடையாளம் தெரியுதுங்களா? இந்த அடையாளம் அவ்வளோதான். காலர் ரெடிங்க. இப்போ அடுத்தது கப்பு தைக்கிறது நான் எப்படி காட்டுறேங்க. கப்பு நம்ம இப்படி தான் ஒட்டணும். ஓகேங்களா? நல்லா பார்த்துங்க. இவ்வளோ துணி விட்டு வெட்டணுமா? அதே மாதிரி நெக்கு மடிச்சு தைச்சோம்ல, அதே மாதிரி மடிச்சு தைக்கிறோம். ஒவ்வொரு இடம் தையல். ஓகேங்களா? தெரியுதுங்களா? தையல் ஒரே மாதிரி. ஓகே. அப்புறம் என்ன பண்ணுறோம், வச்சாச்சிங்களா? அப்படி திருப்பி போட்டு அப்படி கரெக்டாக அங்கே பாருங்கள், இப்படி வச்சு மடிக்கிறோம். இப்போ இது தனித்தனி பிட்டாக இருந்தோன்னா இது மாதிரி வச்சிங்க. இவ்வளோ துணி விட்டு நாம் வந்து இங்கே தையல் அடிக்கணுங்க. தையல் அடித்து அப்புறம் வெட்டி எடுக்கணும். இப்போ துணி இதிலே ஜாயிண்ட் ஆகிறதுனால நம்ம இப்படி மடித்தோம்னால போதுங்க. கரெக்டாக அங்கே பாருங்கள், அது கரெக்டாக அப்படி வச்சு இந்த லென்த்துக்கு அப்படியே வச்சு ஒரு அழுத்த அழுத்தி விட்டு, ஓகேங்களா? இப்போ பாருங்கள், அவ்வளோதாங்க. ஓரமாக ஒரு தையல், கேன்வாஸ் மேலே ஏறக்கூடாது, கேன்வாஸ் விட்டு தள்ளியும் போகக்கூடாது. அவ்வளோதாங்க. இந்த தையல் நம்ம அடிக்க வேண்டியதில்லை, அப்புறம் ஜாயிண்ட் வராது. அப்படி வச்சு அப்படி வச்சு அவ்வளோதாங்க. Cup ready. அதே மாதிரி ஒரு இடம் துணியை விட்டு வெட்டிக்கிறோம். ஓகேங்களா? இந்த அளவு துணியை விட்டு வெட்டிக்கிறோம். அப்போ என்ன பண்ணுறோன்னா, அந்த விரலை இப்படி வச்சிங்க. தான் இந்த ஒரு விரல், இந்த விரல், ரெண்டு விரலும் இப்படி இருக்கிற மாதிரி வச்சிங்க. அப்படி திருப்புறோம். திருப்பி விட்டு இங்கே ஒரு குத்து குத்துறோம், இங்கே ஒரு குத்து குத்துறோம். கார்னர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஷேப் வந்துருச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த விரல் அப்படி வச்சு அங்கே இந்த மூலையில் ஒரு குத்து, இந்த மூலையில் ஒரு குத்து. அவ்வளோதாங்க, கப்பு ரெடி. அவ்வளோதாங்க. அவ்வளோ தைச்சி பழகியாச்சு, கப்பு தைச்சி பழகியாச்சு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காலரு கப்பு ரெண்டு ரெடி. நன்றிங்க. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். அடுத்த வீடியோவில் அந்த பட்டி அயன் பண்ண முடியுங்க, அது எப்படி மடிச்சு தைக்கிறது, பாக்கெட்டு உள் பாக்கெட்டு மேல் பாக்கெட்டு எப்படி வைக்கிறதுன்னு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.